Hi hello friends, welcomes to Magis Garments. இன்றைக்கி நம்ம பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு பல்க் ஆர்டருங்க. நம்ம கீழே மொத்தம் ஒரு நூறு நூற்றம்பது ஸ்டாக்கிஸ்ட் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு ஐம்பது கடைங்களுக்கு நம்ம சப்ளை கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ஈஸி பை ரிலையன்ஸ் அந்த பிராண்டோட பீசஸ்ங்க. இது எல்லாமே ஒரிஜினல் பீசஸ். இது நம்ம எல்லாமே வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாமே வந்து வித் டேக்கோட உங்களுக்கு வந்துடும். அது மாதிரி நீங்கள் ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா மினிமம் நூறு பீஸ் ஐம்பது பீஸ் அந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துட்ருப்போங்க. இது எல்லாமே வந்து சைஸ் வரையும் நாங்கள் அசார்டட் பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு மிக்சிங்கில் வந்துடும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டவுட்ஸ் வந்து உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணுறேன். அந்த மாதிரி இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட டிஷர்ட்ஸ், லெகின்ஸ் அந்த மாதிரி என்ன பல்க் ஐட்டமாக இருந்தாலும் நம்ம வந்து கடைங்களுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து திருப்பூரில் வந்து கருவம்பாளையத்தில் இருக்க நம்மளோட கம்பெனி. நீங்கள் நேராக விசிட் பண்ணோம் அப்படின்னாலும் லாட் எடுக்கிறவங்க விசிட் பண்ணலாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நைட்டிஸ், இன்ஸ்கர்ட்ஸ் அந்த மாதிரி எந்த ஐட்டம் வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ்டு பேசிஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஈவன் பைஜமா செட், மேக்ஸிஸ் இது எல்லாமே வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடல்ஸ்க்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. அந்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வாட்ஸ்அப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஆட் ஆகிக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you.